Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நலன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம்.
மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரிய பகவானும் 11ஆம் இடத்தில் புதன் பகவானும் அமர்ந்துள்ளார். இது தவிர இன்றைய தினம் 2, 7 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இது எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மையை தரக்கூடியதாக கிரக அமைப்புகளாக அமைந்துள்ளன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு, நிலம், தோட்டம், மனை ஆகிய ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அது தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ரொம்ப நாளா வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டு அது தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு அது தொடர்ந்து நடக்க வாய்ப்புகள் இருக்கு. பாதியில் நின்று போன கட்டிட பணிகள் கூட இன்றைய தினம் மீதி உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூமி யோகம் அமைந்துள்ள ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெற்றுள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்து கொடுத்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பூமி யோகம் இருக்குங்க. மேலும் அயல்நாட்டிலிருந்து ஏதாவது நல்ல தகவல் அனுகூலமாக வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே அத்தகைய சிறந்த ஒரு அனுகூலமான மகிழ்ச்சியான செய்திகள் காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நிலையிலேயே இருக்குங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதாவது சில பின்னடைவுகளையும் சில சோர்வுகளையும் நீங்கள் சந்தித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் மீட்டெடுக்க முடியும். இன்றைய தினம் கொஞ்சம் ஓய்வு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு இன்றைய தினம் வேலைப்பளுவை திறமையாக நீங்கள் இன்றைய தினம் செயல்படுத்தி ஒரு நல்ல பிளானை போட்டுக்கொண்டு ஷெட்யூல் போட்டுக்கொண்டு நீங்கள் ஒர்க் பண்ணி இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக உங்களுடைய சக்தியை நீங்கள் மீட்டெடுக்க முடியும். அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு ஒத்துழைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண லாபத்தை அள்ளி தரக்கூடிய சில அறிவுபூர்வமான புதிய ஐடியாக்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கு அந்த மாதிரி ஐடியாக்களை சொல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அமைதி பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக நிம்மதி உண்டு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் தொலைதூரத்திலிருந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக நல்ல ஒரு கல்வியில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுனால கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாகவும் மாணவர்களுக்கு இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு தேவையான சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்கப்படுறதுனால நீங்கள் உங்களது உயர்கல்வியை மேற்கொள்ள அது நல்ல உதவிகரமாக இருக்கும். சிறப்பான ஒரு நல்ல ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க மாணவர்களுக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில ரிஸ்க் எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்வுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் இன்றைக்கு கிடைக்கும். நீங்க என்ன இன்னைக்கு நல்ல பலன்களை இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு அளிக்கிறீர்களோ அதே பலன் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு கண்ணாடி போல திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுடைய நீண்ட நாள் ஆசையை இன்றைய தினம் சர்ப்ரைஸாக நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது அன்புக்கு பாத்திரமானவரிடம், அது மனைவியாக இருக்கலாம் அல்லது கணவராக இருக்கலாம் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலர் யாராவது ஒருத்தராக இருக்கலாம், அவர்கள் மூலமாக உங்களுக்கு சர்ப்ரைஸான சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களது ரொமான்ஸ் வாழ்க்கையில இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தொலைதூர உறவினர் ஒருவர் உங்களை வீட்டுக்கு வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் சர்ப்ரைஸாக வந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. இதனால் உங்களது நேரம் கொஞ்சம் வீணாக வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில நீங்க என்ன உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ அந்த உறுதிமொழி அனைத்துமே இன்னைக்கு நிஜமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களது உயிரில் கலந்த ஒரு சிறப்பான ஒரு இன்பமான மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பார். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகி கண்டிப்பாக மன நிம்மதி பெறுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்குங்க. இதன் மூலமா நம்ம வீடியோ நீங்க மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக என்கரேஜாக அது அமையுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் வருமானம் எதிர்பார்த்தபடியே நீங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால தனவரவுகள் பெருகும், வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 3, நம்பர் 3 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களது குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குங்க. கலகலப்பான நல்ல சூழ்நிலைகள் காரணமாக குடும்பத்துல உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில சில குழப்பங்கள் ரொம்ப நாள் இருந்த குழப்பங்கள் கூட இன்றைய தினம் நீங்கி உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்துல வந்து நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உங்களுடைய சக ஊழியர்கள்ட்ட குறிப்பா உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஆபீஸ்லயும் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் வணிகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயமும் புதிய நண்பர்கள் மூலமாக நல்ல அறிமுகமும் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக அமையும். சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையுங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இந்த காரியத்தை இன்னைக்கு முடிச்சிடலாமா, இந்த சுபகாரியத்தை இன்னைக்கு பேசி முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்கள் மனசுலேயே ஓடிட்டு இருக்குங்க. இன்றைய தினம் அதற்கு குறித்து நீங்கள் சிந்தனைகள் மேற்கொள்ளலாம். அது நல்ல நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ கமெண்ட் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையோ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம தினசரி நம்ம வீடியோ சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது இல்லை, பெல் பட்டனே ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. கமெண்ட் செக்ஷனை எப்பயுமே ஓப்பனாக தான் வச்சிருக்கிறேன். ஆனால் யாருமே கமெண்ட் செக்ஷனில் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதே இல்லை. ரெகுலராக நமக்கு கமெண்ட் பண்ணுற நண்பர்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து தினசரி உங்களது கருத்துக்களை பதிவிடுங்க. அதன் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.